பச்சை பயிறு வாங்கி போட்டிருக்கேன். சீரியஸ் கண்டிஷன் ஆயிடுச்சு. வெங்காயம் போடுறது ரொம்ப நல்லதுங்க. தீன் போடுவேன், எப்படா தீன் போடுவேன் பார்த்துட்ருக்கானுங்க. சாப்பிட்ருக்கேன், பாவமாக இருக்குதுங்க பார்க்குறதுக்கு. இதுக்கு நான் புறா வீட்டை ரவுண்ட் அடிக்கும்போது
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதை நான் சொல்லல, யார் சொன்னாலும் உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க. யார் அவன்? யார் அவன் ராஸ்கல்?
ஹாய் வணக்கம், நான் உங்கள் SSK தமிழால். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆக்சுவலாக நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தான் இருக்கோம் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக மழை பார்த்தீங்கன்னா புது பிரி பிரின்னு பிரிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால் அப்படியே இப்படி வந்துட்டு அப்படியே பார்த்துட்ருக்கேன். இதோ இவனுங்க இதெல்லாம் அப்படி தான் இங்கே ஒருத்தன் கைஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் காலையிலேருந்து மழை தாங்க. இங்கே இந்த ஏரியா ஃபுல்லாக மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. அதனால் இப்போ புறா ஆகட்டும் அப்புறம் கோழி ஆகட்டும் எல்லாத்துக்கும் தீனே இல்லை. தீன் சாப்பிட்றதுக்கு கூட வெளியே போக முடியறதில்ல. இப்போ தான் புறா கொஞ்சம் நேரம் வெளியே வந்துச்சு, அதுக்கப்புறம் மறுபடியும் உள்ளே போயிடுச்சுங்க. ஏன்னா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம வீடியோ யாராச்சும் புதுசாக பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்த வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்க, வாங்க போய் பார்க்கலாம். கோழியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே லைன் நிற்கிது. கோழி குஞ்சு இந்த டைமில் தான் கோழி குஞ்சு கோழியெல்லாம் பத்திரமா பார்த்துக்கணும். அங்கே பாருங்கள், அங்கே ஒரு கோழி ஃபுல்லாக குஞ்சோட கொண்டு. கைஸ் நம்ம ஆக்சுவலாக நம்ம கூண்டில் பார்த்தீங்கன்னா இப்போ யாரும் இருக்க மாட்டாங்க. எல்லோரும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்காங்க. இதோ அங்கே இருக்காங்க. ஃபுல்லாக பசங்க ஃபுல்லாக அங்கே இருக்கானுங்க. போயிட்டு ஃபுல்லாக போயிட்டு நம்ம கூண்டுக்குள்ளே பார்க்கலாம். இப்போ பாருங்களா, அப்புறம் வெளியே வருது. வாய்ஸ் கேட்டதும் தீன் போடுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் வந்துடும். சரி ஓகேங்க, நம்ம இந்த மழை ரொம்ப பிரச்சனை பண்ணுதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மழைன்னா ஒரு பெருசாக பேஞ்சிட்டா கூட பரவாயில்லைங்க, லைட்டாக பேஞ்சிக்கினே இருக்குது, ஊற்றிக்கிட்டே இருக்குங்க. இப்போ கூட கொசிக்கினே இருக்குது, கொசு துளி விழுந்துட்டுருக்கு. நம்ம வாங்க அப்படியே போயிட்டு நம்ம கூண்டுக்குள்ளே போய் பார்ப்போம். புறா கூண்டுக்குள்ளே நம்ம பார்த்தீங்கன்னா தீனி பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை பயிர் தான் போட்டிருந்தோம் ரீசெண்ட் டைமில். அதனால் ரிசல்ட் என்னென்னு பார்த்துக்கலாங்க. ஏன்னா பச்சை பயிர் வாங்கி போட்டிருக்கேன். போட்டதில் பார்த்தீங்கன்னா முட்டை வச்சுருக்கணும், வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 2 முட்டை வச்சுருக்காங்க, அங்கே 2 முட்டை வச்சுருக்காங்க. மற்றபடி கூண்டு கட்டியிருக்கு, கூண்டு கட்டியிருக்கு. ஓகேங்க, எல்லா பக்கமும் கூண்டு கட்டிக்கிட்டு தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவங்கெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா முட்டையில் உட்காந்துருப்பவங்க தான் இருக்காங்கங்க.
இன்னொரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் கள்ளி பார்க்குறத பற்றி சொல்கிறேன். இங்கே இதில் இது கூண்டு கூண்டு தான் எல்லாம் கட்டியிருக்கு. எல்லாமே அப்படிதாங்க கூண்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க இப்போ தான். இங்கே ஒன்று கட்டியிருக்கு, அங்கே ஒன்று முட்டை வச்சிருச்சு, இங்கேயும் முட்டை வச்சிருச்சு. மற்றபடி உள்ளதாக இருக்காங்க எல்லோரும். எல்லாமே வெளியே போயிடுச்சுங்க. ஒரு புறாவும் இல்லை உள்ள கூண்டுக்குள்ளேயே புறா எதுவும் இல்லை. இங்கேயும் கூண்டு குச்சி வச்சிருக்கு. புறா பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கூண்டில் பார்த்தீங்கன்னா அதுவே கூடு கட்டிட்டு அதுக்கப்புறமா தான் முட்டை வைக்கும். அந்த மாதிரி தான் பண்ணும் எல்லா புறாவுமே. சரி ஓகேங்க. நம்மளுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா இப்போது பச்சை பயிர் போட்டதில் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்துலேயே ஒரு பையன் வச்சுருக்கான். அந்த புறாவை பார்த்தீங்கன்னா வாங்கணும், வாங்கிக்கலாம், அதுவும் வாங்கணும். சரி ஓகேங்க. அப்படியே நம்ம கூண்டை சாத்திட்டு கூண்டு பார்த்தீங்கன்னா ஒன்று க்ளீன் பண்ணணும், க்ளீன் பண்ணல. சரி க்ளீன் பண்ணிக்கலாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ என்னென்னா புல்ல போகும்போது ஒரு டெஸ்ட்டாட பறந்துச்சு இல்லை, இங்கே தான் பாருங்கள் டெஸ்ட்டு தான். இந்த டெஸ்ட்டு, அந்த டெஸ்ட்டு தாங்க பார்த்தீங்கன்னா புறாலாம் வளர்த்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க எல்லோரும். ஆக்சுவலாக புறா வளர்த்துனதில் என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, புறா வளர்த்துறதெல்லாம் தப்பே கிடையாது. பட் அதுலேருந்து வர இந்த புறாவோட ரெக்கை அதோட தோல்லேருந்து ஒரு ஒயிட் கலரில் வரும். அந்த ஒயிட் கலர் நம்ம சுவாசித்தா மட்டும் அதுலேருந்து தான் இந்த பிரச்சனையெல்லாம் வரும், ஏதாச்சும் ப்ராப்ளம் வரும். நம்ம க்ளீனாக வச்சுக்கிட்டு இருந்தோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. க்ளீனாக வச்சுக்கணும். ஆனால் க்ளீனாக வச்சுட்டோம்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. நம்ம பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு சேவலையும் விற்றாச்சு. அது பார்த்தீங்கன்னா கொடுத்துடலாம், கொடுத்துருவேன். வர மண்டே இல்லை கொடுத்துருவேன். அந்த பிடிச்சிக்கிறேன்ட்டாரு. ஒன்று நான் சொல்லணுன்னா பார்த்தீங்கன்னா நம்ம புறாவில் இந்த தலை சுற்றி நோய் வந்துட்டுருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ரீசெண்ட் டைமில் புறாவுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா தலை சுற்றி நோயெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ரெண்டு புறா தலை சுற்றி நோய் வந்து இறந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருப்பேன்.
அதுக்கப்புறமா நான் ரீசெண்டாக இந்த இடத்துல தான் செடிக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு புறா உட்காந்துட்டு இருந்துச்சு. என்னடா திடீர்னு பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருந்துச்சு. என்னென்னு போய் பார்க்கும்போது தெரிஞ்சு, அதனால் பறக்க கூட முடியல. பறக்க முடியாமல் பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருந்துச்சு. சரி ரைட்டுன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போயிட்டு மஞ்சத்தூள் தண்ணி காட்டிட்டு அதுக்கப்புறமா அதுக்கு நம்ம தீன் போட்டுவிட்டு அதுக்கப்புறம் நான் விட்டுட்டேங்க. ரொம்பவுமே சீரியஸ் கண்டிஷன் ஆயிடுச்சு. நேற்று கூட அப்புறம் மஞ்சள் தண்ணி காட்டி பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக ஒரு கூண்டில் வச்சுருக்கேன். இருங்க காட்டுறேன். இன்னொங்க இந்த உள்ளே இருக்குல்ல கூண்டு, அந்த கூண்டில் தான் பார்த்தீங்கன்னா புறா வச்சுருக்கேன். சரி இருங்க நான் ஒரு நிமிஷம். ஏன்னா நான் பார்த்தீங்கன்னா இப்போ புறாக்கெல்லாம் தீன் போடணும். இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கு பாருங்க புறா. ஆக்டிவாக தாங்க இருக்குது. பட் என்னென்னா நான் தீன் போட்டு உங்களுக்கு இந்த புறாவை நான் காட்டுறேன். ஆக்டிவாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் அதனால் ஒரு ஸ்டெபிலிட்டியாக நிற்க முடியறதில்ல, நடக்க முடிய மாட்டேங்குது. ஆனால் தண்ணி குடிச்சிக்குது, தீனும் சாப்பிட்டுக்குது. தண்ணியில் பார்த்தீங்கன்னா தண்ணி தீனி ஒன்றா போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா ஹார்டாக சாப்பிட்டா அதுக்கு ஏதாச்சும் ஆகும்ட்டு ஊற வச்சு போட்டுட்டேன். சரி ஓகேங்க, நம்ம போயிட்டு நம்ம இது எல்லாத்துக்கும் தீன் போட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நான் இவனை காட்டுறேன். உண்மையாங்க இந்த புறா வளர்த்துறவங்க தான் தெரியும் இந்த மாதிரி புறா வீட்டை ரவுண்ட் அடிக்கும்போது எவ்வளோ ஹாப்பினஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது. செம்மையாக ஹாப்பினஸாக இருக்கும். புறா அப்படியே வீட்டை சுற்றிக்கிட்டே இருக்கும்போது செம்ம ஹாப்பியாக இருக்குங்க. புறா வளர்த்துறவங்களுக்கு தான் தெரியும் அந்த ஹாப்பினஸ் எல்லாம் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தீங்கன்னா இப்போது கோழிக்கு தீன் போட்டுடலாம். தீன் போட்டுட்டுருக்குறேங்க. கோழிக்கு பார்த்தீங்கன்னா அரிசியும் அப்புறம் கம்பும் போடுவோம். கோழிக்கெல்லாம் தீன் போட்டு அதுக்கப்புறமா கண்டினியூ பண்ணுறேன். கோழிகளுக்கு எல்லாத்துக்கும் என்னென்னா நம்ம சின்ன வெங்காயம் போடுறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் இப்போது திம்மிக்கிட்டே தான் இருக்குது கோழி ஃபுல்லாக. சளி பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஜாஸ்திங்க, அதிகமான இருக்குது. இங்கே எல்லாருமே சாப்பிடுவானுங்க. எல்லோரும் பார்த்தீங்கன்னா வெங்காயம் சாப்பிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இவ்வளோ பத்தாது, இன்னும் வெட்டி போடணுங்க நிறையா. நம்ம இதுக்கும் போட்டுடலாம். புறாலாம் பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி தீனி சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. மேலேயும் பாதி பசங்க இருக்கானுங்க, மேலெல்லாம் பாதி பேர் இருக்கானுங்க. கீழே இறங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டானுங்க. பாருங்க, அதே தும்மிட்டு இருந்துச்சு. இந்த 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 பட்டாதாங்க தும்மிட்டே இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா வெங்காயம் எடுத்துக்குது. ஏன்னாங்க சளி பிடிச்சிருச்சு, அதனால தான் தும்முது. சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? கோழி ஒரு கோழியும் தும்மிட்டு இருந்துச்சு.
பாருங்க, எப்போ தீன் போடுவே, எப்படா தீன் போடுவேன் பார்த்துட்ருக்கானுங்க. சரி, நான் போய் இவனுங்களுக்கு தீனி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்க, இங்கே பாதி பேர் வந்துட்டானுங்க, இங்கே பாதி பேர் தீனி திங்கிறானுங்க. இங்கே பாருங்க, அங்கே பாதி பேர் சாப்பிட்ருக்கானுங்க, மேய்ஞ்சிட்ருக்கானுங்க. சரி ஓகேங்க, நம்ம பார்த்தீங்கன்னா இவனுங்களுக்கு தீனி போட்டுடலாம், இவங்கெல்லாம் சாப்பிட்ருக்கட்டும். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம புறாக்காக என்னென்ன போட்டிருக்கோன்னா, பொட்டுக்கடலை, கம்பு, அப்புறம் பொட்டுக்கடலை, கம்பு, அதுக்கப்புறம் கோதுமை, அரிசிங்க. மொத்தம் 4 ஐட்டத்தை போட்டிருக்கோங்க. அதில் எல்லாம் பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பச்சை பயிர் கொஞ்சம் வாங்கணுங்க, பச்சை பயிர் மட்டுமே இல்லை. சரி ஓகே, நம்ம போய் தீனி போட்டுடலாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம புறாக்கு தீனி போட்டோம். அது கொஞ்சோண்டு பார்த்தீங்கன்னா கீழே கோழிக்கும் போட்டிருக்கோம். அது கிடக்குங்க. பார்த்தீங்கன்னா புறாலாம் இப்போ கீழே இறங்கி சாப்பிட்ருக்கு. ஏன்னா மேலே போடுறோன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா கோழி கீழே எல்லாம் கோழி சாப்பிட்ருவாங்க கொத்தி கொத்தி. அவனுங்களை இவனுங்களை எல்லாத்தையும் முடுக்கி விட்டுட்டு அவனுங்க சாப்பிடுவானுங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா மேலே போட்டிருக்கேன். எல்லாமே நம்ம போடுற தீனியில் தாங்க இருக்குது. தீனி நல்லா போட்டோம்னா பார்த்தீங்கன்னா புறா எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா நீட்டாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா எல்லா புறாவும் கீழே இறங்கிட்டுருக்கு. இறங்கி சாப்பிட்டா சரி. இங்கே 3 புறா மட்டும் தனியாக இருக்கே. ஐஸ் கிணத்துல பார்த்தீங்கன்னா, நம்ம கிணத்துல பார்த்தீங்கன்னா புறா இருக்குங்க. புறா தங்கி அது முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சிருச்சு. திரும்ப பார்த்தீங்கன்னா இப்போ மழை வருதுங்க. சரி ஓகே, இவனுங்க எல்லாருமே சாப்பிடட்டும், சாப்பிட்ருக்கானுங்க. நான் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஈவினிங் நாளான்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் ஒன்று இருக்குல்ல, அந்த ஒயிட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேர் எடுத்துகிட்டு வர போகிறேன். எடுத்துகிட்டு வரணும். அதுக்கப்புறம் மித்தது எல்லாத்தையும் மித்தவனுக்கு எல்லாத்துக்கும் பேர் இருக்கானுங்க. மித்ததெல்லாம் பார்க்கணுங்க. நம்மளது எல்லாமே பிளாக்கு தாங்க ஜாஸ்தியாக இருக்குது. பிளாக்கு தான் அதிகமாக இருக்குது. அதிகமானது பிளாக்கு தான் இருக்குது. புள்ளி ஒன்று இருக்குது நம்மளது. புள்ளி ஜாஸ்தியாக இருக்குது, புள்ளி இருக்கும். அப்புறம் சாக்லேட்டில் இந்த 2 சாக்லேட் இருக்குது. இது கல்லை கொடுத்து பழக்கணுங்க. நம்ம கையில் கொடுத்து சாப்பிட்ற லக்கி பார்த்தீங்கன்னா நம்ம விட்டு போயிடுச்சு. அது செம்ம வருத்தம், அது விட்டு போயிடுச்சுன்ட்டு. எனக்கு அவனை பிடிக்கும், அந்த புள்ளி புள்ளியாக இருக்குல்ல, அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, எல்லாம் சாப்பிடட்டும். சாப்பிட்ருக்காங்க, சாப்பிட்ருக்காங்க, பறக்கிறாங்களே.
Guys, உங்களில் யாராச்சுக்கும் கோழி அப்புறம் புறா அந்த மாதிரி ஏதாச்சும் தேவைப்படுது அப்படின்னா நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி பார்த்தீங்கன்னா SSK தமிழா தான். அதில் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு டெக்ஸ்ட் போடுங்க. டெக்ஸ்ட் போடுங்க, அப்புறம் உங்கள் ஏரியா சைடு பார்த்து நம்ம பண்ணி கொடுத்துக்கலாங்க. சரி ஓகேங்க, வாங்க நான் அந்த அந்த தலை சுற்றி நோய் வந்துச்சுல அந்த புறாவை காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கைஸ், அதுக்கு என்ன பண்ணுறதுன்ட்டு ஒரு கமெண்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம வீடியோஸ் பார்க்குற யாராச்சும் புறா வளர்த்திட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு தலை சுற்றி நோய் வருது அப்படின்னா என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்கள். நான் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலாக இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரில. சரி ஓகேங்க, வாங்க இப்போ காட்டுறேன். கைஸ், மழை பார்த்தீங்கன்னா மழை வேறு பெய்யுதுன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருக்கேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது என்ன மஞ்சத்தூள் ஊற்றிருக்கேன். ஏன்னா வேறு ஒரு புறாக்கும் இந்த நோய் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஃபுல்லாக டவுனுங்க, புறா பயப்படுது. இதோ பார்த்தீங்களா? ஆனால் கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம ஆக்டிவாக இருக்குது. கண்ணெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லை, ஆக்டிவாக இருக்குது. ரெண்டு கண்ணுமே ஆக்டிவாக இருக்குது. ஆனால் தலை நிற்கிறதே இல்லைங்க. தலையும் நிற்கிறது இல்லை, காலும் நிற்கிறது. பாருங்க எப்படி படுத்துக்குச்சு, அப்படியே படுத்துக்குது. இதுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் நடக்கவும் முடியல, போகவும் முடியலங்க. பார்க்கவே பாவமாக பாவமாக இருக்குதுங்க பார்க்குறக்கு. இதுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க. ஏதாச்சும் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட பண்ணலாம். ஆனால் வர வர பார்த்தீங்கன்னா இதோட ஹெல்த்து டவுனில் தான் போகுது. ஏன்னா உட்காந்துட்டு இருந்த புறா இப்படி இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி உட்கார வச்சா உட்காரும். இப்போ உட்கார கூட மாட்டேதுங்க, பொம்மையாட்டம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதோட பார்த்தீங்கன்னா இந்த நோய் வந்து மூணாவது புறா இப்படி எஃபெக்ட் ஆகி நிற்கிது. சரி ஓகேங்க, நம்ம பார்த்தீங்கன்னா இந்த கூண்டுக்குள்ளே தான் வச்சுருக்கோம்.
சரி ஓகேங்க, நம்ம பார்க்கலாங்க. உள்ளே விட்டுறலாம். பொழைக்கிற மாதிரி இருந்தால் பொழைக்கட்டும். பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆனால் எடுத்து நான் மஞ்சத்தூள் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு எனக்கே ரொம்ப டவுட்டாக தாங்க இருக்குது, பொழைக்குமா பொழைக்காதான்ட்டு. சரி ஓகே, என்னவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஓகேங்க, மூடி வச்சிருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அப்புறம் நான் இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா புறா கள்ளி பார்க்குறது, அதோட வயசு, அப்புறம் ஆண் புறா எது பெண் புறா எதுன்னு கண்டுபிடிக்கிறது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஆக்சுவலாக புறா கோழி யார் வளர்த்துனாலும் பரவாயில்ல, இந்த மழைக்கால டைமில் மட்டும் சேஃபாக பார்த்துக்குங்க. ஆக்சுவலாக ஒரு புறாக்கோ இல்லை ஒரு கோழிக்கோ நோய் வந்துருச்சுன்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லாமே பார்த்திங்கன்னா டெத் ஆகிற கண்டிஷனுக்கு போயிடும். நம்ம பார்த்து அது நம்ம இந்த நோய் தான் கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே எல்லா கோழியும் செத்துற மாதிரி ஆயிரும். ஆக்சுவலாக நிறையா பட்டிருக்கு. அதனால் உங்களுக்கு இந்த டைமில் பார்த்தீங்கன்னா தீனி போடும்போது வெங்காயம் சேர்த்தி போடுங்க. சின்ன வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுங்க. அதே மாதிரி எங்கே தண்ணி ஊற்றி வச்சாலும் அதில் மஞ்சள் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. கோழி படுக்கிற இடத்துக்கெல்லாம் மஞ்சள் தண்ணி தெளிச்சு விட்ருங்க, நம்ம ரொம்ப நல்லது. சரி ஓகேங்க, இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். துடன் விடைபெறுவது உங்கள் SSK தமிழா. சரி ஓகேங்க, இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். எப்பவும் சிரிச்சிட்டே இருங்க, சிரிப்பு மட்டும் தான் முக்கியம். எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருங்க. சரி ஓகேங்க, போயிட்டா டாட்டா பாய்.